Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி சூப்பராக ஐஸ்கிரீம் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஐஸ்கிரீம் பார்த்திங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த டைமில் எல்லாரும் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ஐஸ்கிரீம் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஐஸ்கிரீம் பண்ணுறதுக்கு ஒரு அரை லிட்டர் பால் இருந்தால் போதும். ஸோ ஒரு அடி கனமான பாத்திரத்தில் நான் ஃபஸ்ட்டு அரை லிட்டர் பாலை வந்து கட் பண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் வந்து ஃபுல் க்ரீம் மில்க் கிடச்சிதுன்னா அது எடுத்திங்கன்னா அது வந்து ரொம்ப க்ரீமியாக இருக்கும். அது கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நார்மல் பால் வச்சு கூட நம்ம பண்ணலாம். இப்போ பால் கட் பண்ணி ஊற்றிட்ட பிறகு இது நல்லா ஒரு கொதி வரட்டும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இன்றைக்கி நான் இந்த ஐஸ்கிரீம் பண்ணுறதுக்கு Goodday Biscuit எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த பிஸ்கெட் இருக்கோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். மில்க் பிக்கீஸ், மேரி கோல்டு அதில் கூட பண்ணலாம். ஸோ எந்த பிஸ்கெட் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பிஸ்கெட்டை பிரிச்சுட்டு நம்ம வந்து குட்டி குட்டியாக அதை வந்து உடச்சி மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். ஸோ ஒரு 8 பிஸ்கெட் எடுத்துக்கிறேன். அரை லிட்டர் பாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 8 பிஸ்கெட் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் 8 பிஸ்கெட் எடுத்து நம்ம இந்த மாதிரி வந்து கட் பண்ணி உடச்சி உள்ளே போட்டுடலாம். இப்போ போட்ட பிறகு இதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட கொக்கோ பவுடர் இல்லைன்னா நீங்கள் வந்து காஃபி தூள் பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மிக்சியில் நம்ம ஓட்டி எடுத்துடலாம். ஸோ இப்போ ஓட்டி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துடணும். அடுத்து இப்போ பார்த்திங்கன்னா பாலும் நல்லா கொதி வந்துருச்சு. அது மேலே தங்கியிருக்க அந்த ஆடையெல்லாம் நம்ம உள்ளே இழுத்து விட்டுடலாம். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் க்ரீமியாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணிடலாம். ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு நான் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். 6 ஸ்பூன் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சுகர் ஆட் பண்ண பிறகு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சுகர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போ இது கரைஞ்ச பிறகு நாம் வந்து அந்த அரைச்சி வச்சுருக்க பவுடர் எடுத்து இப்போ இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இந்த சுகர் நல்லா கரைஞ்சிருச்சு. நாம் இந்த பவுடர் எடுத்து மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த பவுடர் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு விஸ்க் இருந்துச்சுன்னா விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த கட்டியும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்ககிட்ட காட்டுறேன். விஸ்க் இல்லைன்னா நீங்கள் கரண்டி வச்சு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ கரண்டி வச்சு நான் கலரிக்கிறேன். இப்போ பாருங்கள், எந்த கட்டியுமே இல்லை, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நல்லா கட்டி ஆகிட்டு வரும். கட்டி ஆகிட்டு வந்த பிறகு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா கட்டி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாம். ஃபுல்லாக ஆறணும். கம்ப்ளீட்டாக வந்து இது கூல் ஆகணும். ஸோ இப்போ இது கம்ப்ளீட்டாக கூல் ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து ஒரு ஜாரில் மாற்றி அடித்து எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துடலாம்.
பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக வந்திருக்குன்னு. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு டப்பாவில் மாற்றிட்டு ஃப்ரீசரில் ஃப்ரீஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் எந்த பாக்ஸ் இருக்கோ நீங்கள் அந்த பாக்ஸ் எடுத்துக்கலாம். அதில் வந்து இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மிக்சரை வந்து உள்ளே ஊற்றிடலாம். ஸோ ஊற்றிட்டு இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சு 8 மணி நேரம் ஃப்ரீஸ் பண்ணி எடுக்கணும். இப்போ இந்த மாதிரி ஒரு கவர் போட்டுட்டு நம்ம பாக்ஸை மூடிடலாம். எதுக்காக கவர் போடுறோன்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் வந்து மேலே படியாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம கவர் போடுறோம். நைட்டு நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா காலையில் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் 8 மணி நேரம் வச்சு எடுத்துட்டேன். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் ஐஸ்கிரீம் வந்து எப்படி செட் ஆகிருக்குன்னு. இப்போ இதில் ஸ்கூப் இல்லை அப்படின்னா நம்ம வந்து வீட்டில் இருக்க கரண்டியை வச்சே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு குழி கரண்டி வச்சு நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். பாருங்கள் ஐஸ்கிரீம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நல்லா க்ரீமியாக யம்மியாக இருக்கும். அது மேலே நான் வந்து கொஞ்சம் சாக்கோ சிப்ஸ் வந்து தூவிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.